அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். சிவனின் அருளை பெறுவதற்கு மறந்தும் கூட இந்த பொருட்களை காணிக்கையாக படைத்து விடக்கூடாது. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் மிக எளிமையான தெய்வமாகவே இருப்பார். பக்தர்கள் உண்மையான பக்தியுடன் மனமுருகி பிரார்த்தனை செய்தாலே மனமகிழ்ந்து அவர்கள் வேண்டும் வரங்களை உடனடியாக அருளக்கூடியவர். அதே சமயம் சிவனுக்கு பிடிக்காத காரியங்கள் எவர் செய்தாலும் உடனடியாக அவர் கோபப்படுவார். இதனால் நாம் செய்யும் பூஜைகள் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் சிவ பூஜை செய்யும் போது மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். சிவ பூஜை மற்றும் சிவ அபிஷேகங்கள் எந்த முறையில் எந்த நேரத்தில் எந்தெந்த பொருட்களை கொண்டு எத்தனை நிமிடங்கள் செய்யப்பட வேண்டும் என சிவ புராணத்தில் தெளிவாக இருக்கிறது. சிவனை எந்த பொருளால் பூஜை செய்தாலும் எந்த பொருளால் அபிஷேகம் செய்தாலும் என்ன பலன் கிடைக்கும் என்பதை குறித்து சிவபுராணம் விளக்கம் உள்ளது. இந்த முறையில் சிவனை வழிபட்டாலே அவருடைய பரிபூர்ணமான அருளை பெற்றுவிட முடியும். சிவலிங்கத்திற்கு படைக்கக்கூடாத பொருட்கள் என சில உள்ளது. இந்த பொருட்களை மறந்தும் கூட பக்தர்கள் சிவலிங்கத்திற்கு படைத்துவிடக்கூடாது. அப்படி படைத்தால் சிவனின் கோபத்திற்கு ஆளாவதுடன் எதிர்மறையான விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். சிவனுக்கு பூஜையில் வைக்கக்கூடாதது துளசி. துளசி ஏன் சிவனுக்கு வைக்கக்கூடாது என்பதற்கு ஒரு சிறிய கதையும் இருக்கிறது. புராணங்களின்படி கடவுள்களிலும் வெல்ல முடியாத மாபெரும் சக்தியாக திகழ்ந்தவர் ஜலந்தர். இதற்கு காரணம் அவரது மனைவியான துளசியின் பதிபக்தியின். இதனால் துளசியின் தூய்மைக்கு களங்கம் ஏற்படுவதற்காக ஜலந்தரின் உருவத்தில் மகாவிஷ்ணு செல்ல சிவனும் ஜலந்தரை எரித்து சாம்பலாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபமடைந்த துளசி விஷ்ணுவை சாலக்கிரம கல்லாகவும் சிவனை புனித இலைகளை கொண்டு பூஜிக்கப்படாமல் போகும்படியும் சாபம் அளித்துள்ளாள். துளசி அளித்த சாபம் காரணமாகவே சிவபெருமானுக்கு துளசி படைக்கப்படுவதில்லை. இதனால் சிவனுக்கு துளசி இலையை படைத்தால் அது நமக்கு தீமைகளையே ஏற்படுத்தும். அடுத்து பொதுவாக தேங்காயை உடைத்து தண்ணீரை தெய்வங்களுக்கு சமர்ப்பித்த பிறகு நாம் பிரசாதமாக எடுத்துக்கொள்வதுதான் வழக்கம். ஆனால் சிவனுக்கு படைக்கும் எந்த ஒரு பொருளையும் நாம் சாப்பிடக்கூடாது என்பது நியதி. அதாவது சிவலிங்கத்திற்கு படைக்கக்கூடிய அனைத்தும் தூய்மையான வடிவில் இருப்பதை மட்டுமே சிவனுக்கு படைக்க வேண்டும். அதனால் தேங்காயை மட்டுமே சிவனுக்கு படைக்க வேண்டும். தேங்காய் தண்ணீரை ஒருபோதும் படைக்கக்கூடாது. செண்பகப்பூ மற்றும் தாளம்பூவை சிவனுக்கு படைக்கக்கூடாது.
செண்பகப்பூ, தாளம்பூ சிவனுக்கு படைப்பதற்கு ஏற்ற மலர்கள் கிடையாது. இவை இரண்டுமே சிவபெருமானால் சபிக்கப்பட்ட மலர்களாகும். இதனால் சிவனுக்கு இந்த மலர்களை ஒருபோதும் படைத்து விடக்கூடாது. மகா சிவராத்திரி நாளில் ஒரே ஒரு கால பூஜையின் போது மட்டுமே சிவனுக்கு தாளம்பூ படைக்கப்படும். பிரம்மாவிற்கு பொய் சாட்சி சொன்ன காரணத்தினால் மற்ற நாட்களில் சிவனுக்கு பூஜைக்கு தாளம்பூவை பயன்படுத்த மாட்டார்கள். சிவனுக்கு மிகவும் விருப்பமாகவும் மிகவும் புனிதமான இலையாக வில்வம் இலை இருக்கிறது. இது சிவனின் கோபத்தை குறைத்து அவரை சாந்தப்படுத்தக்கூடியதாகும். சிவ பூஜையின் போது கண்டிப்பாக ஒரே ஒரு வில்வ இலையாவது படைக்க வேண்டும். ஆனால் இந்த இலையில் சேதப்பட்டதாகவோ பூச்சிகளால் உண்ணப்பட்டதாகவோ தரையில் விழுந்ததாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் வில்வத்தை ஒருபோதும் சிவனுக்கு படைக்கவே கூடாது. மஞ்சள் என்பது பெண்களுக்கு உரியதாகும். மிகவும் மங்களகரமான ஒரு பொருள். சிவபெருமான் உலக மாயைகளையும் இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் என்பதால் அவருக்கு மஞ்சளை படைக்கக்கூடாது. குங்குமம். சிவபெருமான் தன்னுடைய உடல் முழுவதும் சாம்பல் அல்லது திருநீற்றை பூசிக்கொள்ளக்கூடியவர். அதனால் அவரது உடலில் குங்குமத்தை ஊற்றக்கூடாது, குங்குமத்தை வைக்கக்கூடாது. சிவபெருமான் குங்குமத்தை விட திருநீற்றையே அதிகம் விரும்பக்கூடியவர். அதனால் சிவனுக்கு குங்குமத்தை கண்டிப்பாக காணிக்கையாக படைக்கவே கூடாது. சிவனுக்கு அபிஷேகம், பிரசாதம், பால், தயிர் இந்த மாதிரி படைக்கும் போது வெண்கல பாத்திரத்தில் வைத்து படைப்பதை தவிர்க்க வேண்டும். சில பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி வெண்கல பாத்திரத்தில் வைத்து ஊற்றும் பொருளானது மது வகைகளை ஊற்றுவதற்கு சமமாகும். அதேபோல் சிவனுக்கு படைக்கும் பால், தண்ணீர் ஆகியவற்றில் நம்முடைய நகம் பட்டுவிடக்கூடாது. இறைவனுக்கு படைக்கும் பொருட்களை நம்முடைய நகங்களால் தொடுவது அசுத்தமாகவே கருதப்படுகிறது. சிவனுக்குரிய பூஜைகள் செய்து வரும்போது அதை கவனமாக பார்த்து செய்வது நல்லது. அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.